Hi friends, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கி சாட்டர்டே ஒரு குக்கிங் ஐட்டம் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டலாம்னு இருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறது Gobi Manchurian. Very tasty and சிம்பிளான ஒரு குக்கிங் ஐட்டம். இந்த குக்கிங்கை நாங்கள் செய்கிறதுக்கு முதல் இப்போ யூகேல ட்ரெண்டாக போய் கொண்டிருக்கிறோம், இப்போ எல்லாருமே கதைச்சு கொண்டிருக்கிற ஒரு விஷயம், அதாவது Ruvanda. இந்த ருவாண்டாவை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களோட கூட நாங்கள் கதைக்கலாம்னு நினைக்கிறோம். அதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் புதியவர்களாக இருந்தால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். இந்த Ruvanda இந்த ருவாண்டானா என்ன, இது என்ன பிரச்சனை போய் கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Ruvanda வந்து யூகே கவர்மெண்ட், அதாவது இங்கிலாந்து தேசத்துக்கு வர வேண்டும் என்று நிறைய பேர் எங்களுடைய நாட்டிலேருந்தே, இப்போ sri lanka வில் இருந்து கூட நிறைய மக்கள் வந்து இங்கே இங்கிலாந்து தேசத்துக்கு வர வேணுமென்றதுக்காக நிறைய வீடு வாசல் எல்லாம் விற்று, நிறைய நகைகளை விற்று, எவ்வளவோ கடன் வாங்கி ஏஜென்சிக்கெல்லாம் கொடுத்து இந்த நாட்டுக்கு வர்றாங்க. இப்போ sri lanka மட்டுமில்லை, சைனாலேருந்து நிறைய இடங்கள்லேருந்து மக்கள் எல்லாம் வந்து இந்த நாட்டையே தஞ்சமாக எடுத்து வர்றாங்க. இங்கே வர்ற நேரத்தில் இவங்களுடைய இந்த விசா ஸ்டேட்டஸ், இவங்க ஒரு விசா இருந்தால் தானே இந்த நாட்டில் இருக்கலாம். அப்போ இந்த விசா ஸ்டேட்டஸ் அதே நேரத்தில் இல்லீகலாக வர்றார்கள். ஃப்ரான்ஸில் இருந்தெல்லாம் இப்போ நிறைய இங்கிலீஷ் சேனல் வழியாலாம் மக்கள் வந்து இந்த நாட்டை தஞ்சம் கோரி வர்றாங்க. வர்ற நேரத்தில் இவங்களை வந்து ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ்ன்னு ஒரு இடத்துல இந்த கவர்மெண்ட் வந்து வச்சிருக்கு. இப்படி இந்த கவர்மெண்ட் ரெஃப்யூஜியாக வச்சிருக்கிற மக்கள் இவங்களை வந்து Ruvanda என்ற ஒரு இடத்துக்கு டிப்போர்ட் பண்ண போகிறாங்க. இதுதான் இந்த ருவாண்டான்ற இந்த பிரச்சனை. அப்போ ருவாண்டாக்கு டிப்போர்ட் பண்ணுற என்ற நேரத்தில் இந்த Ruvanda வந்து எப்படியான இடம் என்று வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். நிறைய பேருக்கு இந்த ருவாண்டாவை பற்றி தெரிஞ்சிருக்கும். இப்போ தெரியாமல் இருக்கிற மக்கள், எஸ்பெஷலி எங்களுடைய சேனலில் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிறவங்க, அவங்களுக்காக இதுகளை நாங்கள் சொல்லுகிறோம். தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, தெரியாதவர்களுக்காக. இந்த ருவாண்டாவை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி, ஆப்பிரிக்க தேசத்தில் இருக்கிற ஒரு கண்ட்ரி தான், ஒரு நாடு தான் இது. கொங்கோன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஆஃப் கொங்கோ. இந்த கொங்கோ நாட்டில் ஈஸ்ட் பக்கத்தில் இருக்கிறது தான் இந்த Ruvanda என்ற இடம். வெரி வெரி ஹாட், நிறைய சூடான ஒரு இடம் தான் இது. இங்கே இங்கிலாந்தை பார்த்தீங்கன்னா ஐஸ் கூலாக இருக்கும், ஸ்னோ கொட்டும், இப்படியான காலநிலைகள் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ருவாண்டாவில் எப்போவுமே வந்து வெப்பமாக இருக்கும். இந்த ருவாண்டாவை முதல் முதல்ல வந்து ஜெர்மன் கொலனியாக இந்த Ruvanda இருந்திருக்கு. அதுக்கு பிறகு வந்து பெல்ஜியம் பெல்ஜியம் ரூல் பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகு இப்போ வந்து அந்த Ruvanda பிரிட்டிஷ் கொலனியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையான நாடு, வெரி புவர் கண்ட்ரின்னு தான் சொல்கிறாங்க. இவங்களுடைய மிக முக்கியமான பொருளாதாரம், அதாவது வருமானம் ஈட்டுறது வந்து அக்ரிகல்ச்சர், விவசாயம் மூலமாக தான் இவங்க வந்து வருமானத்தை எடுத்துக்கொள்ளுகிறாங்க.
இதில் நிறைய பாஷைகள் வந்து பேசப்படுது. அதில் இங்கிலீஷ் வந்து தேர்ட் லாங்குவேஜ், மூ மூன்றாவது ஒஃபிஷியல் லாங்குவேஜாக தான் இங்கிலீஷ் இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஸ்வஹிலி என்ற ஒரு லாங்குவேஜும் பேசப்படுது. ஸ்வஹிலி வந்து அஞ்சு விதமான லாங்குவேஜ் சேர்ந்தது தான் ஸ்வஹிலின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து எங்களுடைய இந்திய மொழியும் வந்து அதில் கலந்துருக்கிறதா சொல்லுவாங்க ஸ்வஹிலின்ட்டு. நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லாங்குவேஜ் என்று நான் அதை கேள்விப்பட்டிருக்கிறேன் ஸ்வஹிலி. அதே நேரத்தில் கினியர் வண்டா என்ற ஒரு பாஷை வந்து யூனிவர்சல் லாங்குவேஜாக அதில் இருக்குது. அந்த ரிலீஜன், அந்த நாட்டில் இருக்கிற சமயத்தை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வீதமான மக்கள் வந்து ரோமன் கத்தோலிக்க மக்களாக இருக்கிறாங்க. ஒன்பது விதமான மக்கள் வந்து புரொட்டஸ்டாண்ட், அந்த ஒரு சதவீதம் தான் முஸ்லீம் இருக்கிறாங்க. ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாத்தோடையும் கம்பேர் பண்ணி பார்க்குற நேரத்தில் ருவண்டாவில் வந்து கிரைம், அதாவது குற்றம் செயல்கள் வந்து குறைவாக கணக்கிடப்பட்டிருக்கு. மற்ற ஆப்பிரிக்க நாடுகளோட கணக்கிடும்போது இந்த நாடு வந்து குறைவாக இருக்குது. அதே நேரத்தில் இங்கெல்லாம் நிறைய வந்து திருடுறது பயம், மற்றது பறிச்சு வழிப்பறி கொள்ளைகள், கொள்ளை அடிக்கிறதுகள், இந்த மாதிரியான குற்றங்கள் எல்லாம் கூட அங்கே நடக்கிறதா கணக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த நாடு வந்து வெரி வெரி க்ளீன், சுத்தமாக இருக்குமா. ஏன்னா அங்கே குப்பை போடக்கூடாது, குப்பை போட்டால் உடனே அதில் ஃபைன் இருக்குது. இந்த மாதிரியான இதெல்லாம் அந்த நாட்டில் இருக்குது. மர்டர் ரேட், அதாவது வந்து கொலை செய்கிற குற்றம் வந்து யூகேயோட கம்பேர் பண்ணுற நேரத்தில் மூன்று சதவீதம் கூட இருக்குது. யூகேயை விட மூன்று வீதம் கூட அந்த நாட்டில் இருக்குது. அதே நேரத்தில் அங்கே நிறைய வந்து கொரில்லா அந்த மாதிரியான மிருகங்கள் வந்து கூட இருக்கும். ஆக மொத்தத்தில் வந்து இது கொஞ்சம் வறட்சியான ஒரு வெப்பம் கூடுன, பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்தங்கின இந்த மாதிரியான ஒரு இடம்தான் இந்த Ruvanda. இந்த ருவாண்டாக்கு தான் இப்போ மக்களை எல்லாம் அனுப்புறதுக்காக கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணி கொண்டு இருக்குது. அதாவது ஜூலை மாதம் ஜூலை மாதத்துல இருந்து ஒவ்வொரு ஒரு மாதமும் பிளேன் போய்கொண்டே இருக்குமா. அதுல இருந்து மக்களை அனுப்பப்பட்டு கொண்டே இருப்பார்களாம். ஐம்பத்தி ரெண்டாயிரம் மக்கள் வந்து இப்பவே வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறதா கணக்கெடுப்புல சொல்லியிருக்கு. இவ்வளவு காலமும் யூகே வந்து ருவாண்டாக்கு மக்களை அனுப்ப வேணும் அனுப்ப வேணும்னு எவ்வளவு பிளான் பண்ணி கொண்டிருந்தாலும் உலகத்துல இருக்க ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது வேர்ல்டு வைடா இருக்கிற ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணலை. அக்செப்ட் பண்ணாமல் இருந்ததுனால தான் இவ்வளவு காலமும் அதை வந்து ஒத்தி போட்டுக்கொண்டே வந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து யூகேல ஒரு சட்டமாக வந்து இது வந்திருக்கு. அதாவது இல்லீகலாக வந்து விசா ரிஜெக்ட் பண்ணப்பட்டு இருக்கிற மக்கள் அனைவரையும் ருவாண்டாக்கு அனுப்ப போகிறோம்னு சொல்லி. இது வந்து நமக்கு வந்து மிக மிக கவலையான ஒரு விஷயம். ஏண்டா எங்களுடைய தாயகத்திலேருந்தே எத்தனையோ நம்மளுடைய tamil மக்களை நிறைய பேர் வந்து இந்த யூகேல விசா இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் அந்த இடத்துக்கு போக போகிறாங்கன்ற நேரத்தில் மிக மிக கவலையான ஒரு விடயம்தான் இது. இப்போ இதுதான் இங்கே யூகேல ஒரு ட்ரெண்டாக போய் கொண்டிருக்கு. எல்லாருமே பேசப்படுகிற விஷயம் வந்து இந்த Ruvanda. இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல வேணுமன்றதுக்காக நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் இதில் கதைச்சிருக்கிறோம்.
இது மாதிரி ஒவ்வொரு ஒரு எங்களுடைய எபிசோட்லேயும் என்ன விஷயம் வந்து பிரபலியமாக பேசப்பட்டு கொண்டு அதை பற்றி எக்ஸ்பிளனேஷனை நாங்கள் உங்களுக்கு தரலாம்னு இருக்கிறோம். இப்போ இது முடிய நாங்கள் வந்து எங்களுடைய குக்கிங், அந்த குக்கிங்கை வந்து செய்யலாம். இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது வந்து Gobi Manchurian cooking. அந்த கோபி மஞ்சூரியனுக்கு என்னென்ன வேணும், எப்படி செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு அதை சொல்லித்தர்றேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த Gobi Manchurian செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். காலிஃப்ளவர் ஒரு அஞ்சூறு கிராம் காலிஃப்ளவர் நல்ல வடிவாக இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து வினிகர் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு கழுவி இருக்கிறேன். அதுக்குள்ளே இருக்கிற இந்த புழு இதெல்லாம் போகிறதுக்காக இந்த மாதிரி வினிகர் போட்டு இதை கழுவ. வினிகர் இல்லைன்னா சுடு தண்ணி கொஞ்சம் லைட்டான வெது வெதுப்பான சுடு தண்ணி போட்டு அப்படி கூட இதை க்ளீன் பண்ணி கழுவி கொள்ளலாம். இது அஞ்சூறு கிராம் காலிஃப்ளவர். அதோட கூட இங்கே தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன். Garlic ஒரு அஞ்சு பல்லு garlic அண்ட் ஆல்சோ ஒரு சின்ன பீஸ் ginger. இங்கே Onion எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் தேவையான அளவுக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய். இது ஒரு கால் ஸ்பூன் சுகர். நான் எடுத்துருக்கிறது ப்ரௌன் சுகர், நீங்கள் ஒயிட் சுகர் என்றாலும் பரவாயில்ல. இது ஒரு மூன்று கரண்டி சோளன் மா, அதாவது கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். இங்கே கொஞ்சம் Spring Onion அண்ட் மைதாமா. இது வந்து மைதாமா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதோட கூட இங்கே red chilli sauce red chilli sauce எடுத்துருக்கிறேன். Dark soya sauce and vinegar, white vinegar எடுத்துருக்கிறேன். இவ்வளவு தான் இந்த கோபி மஞ்சூரியனுக்கு தேவையான பொருட்கள். இங்கே கொஞ்சம் க்ரீன் கேப்சிகமும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளவு இன்க்ரீடியன்ஸையும் வச்சு இந்த கோபி மஞ்சூரியனை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த Gobi Manchurian வந்து வெரி டேஸ்டியான ஒரு ஐட்டம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலெல்லாம் போனீங்கன்னா இது சரியான ஃபேமஸான ஒரு ஐட்டம். இதை வந்து ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இவ்வளோ பொருளையும் வச்சு எப்படி செய்கிறதுன்றதை இந்த செய்முறையில் பார்ப்போம். இப்போ நான் இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் வந்து ஒரு பவுலில் மாற்றி இருக்கிறேன். இதுக்குள்ளே நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த கார்ன்ஃப்ளவர். இந்த கார்ன்ஃப்ளவர் த்ரீ ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நாங்கள் பஜ்ஜி பருவத்துக்கு பேட்டராக கரைச்சிட்டு அதுக்குள்ளே இந்த காலிஃப்ளவரை போடக்கூடாது. மேலே அப்படியே தூவித்தான் இதை மிக்ஸ் பண்ண வேணும். இப்போ நான் சேர்க்குறது வந்து மைதா, கார்ன்ஃப்ளவர், அதோட மைதா, அதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு சால்ட், உப்பு, இவ்வளவும் போட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறோம். எடுத்த வாக்கிலே வந்து இதுக்கு தண்ணியை ஊற்றி கொள்ளக்கூடாது. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் இதில் சேர்க்க வேணும். கார்ன்ஃப்ளவர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். இதை அப்படியே ஃபுல்லாக சேர்த்துட்டு தண்ணியை வந்து தெளித்து தெளித்து இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ண வேணும். இந்த கார்ன்ஃப்ளவர் அண்ட் மைதா ரெண்டுமே வந்து ஃபுல்லாக இந்த காலிஃப்ளவரில் கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கொள்ள வேணும். அப்படியே எடுத்த வாக்கில் ஃபுல்லாக அப்படியே கொட்டிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்துக்கொள்ளுங்க.
இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்களா, இந்த காலிஃப்ளவரில் ஃபுல்லாக இந்த கார்ன்ஃப்ளவர் அண்ட் மைதா ரெண்டுமே கோட் ஆகிட்டுது. நான் தண்ணியை தொளிச்சு தான் போட்டுனா ஊற்ற இல்லை, அந்த மாதிரி தொளிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இதை வந்து நாங்கள் நல்லா ஒரு டீப் ஃப்ரை ஒன்று பண்ணி எடுக்க வேணும். நல்லா அடுப்பில் வந்து எண்ணெயை வச்சு எண்ணெய் சூடானதுக்கு பிறகு இதை ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக போட்டு அப்படியே ஃபுல்லாக பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நான் இந்த காலிஃப்ளவரை அதுக்குள்ளே போடுறேன். இது வந்து நல்ல ஹை ஃப்ளேமில் வச்சு தான் இதை நாங்கள் பொரிச்சு எடுக்க வேணும். லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. இது அப்படியே ஃபுல்லாக இந்த அவ்வளோ காலிஃப்ளவரையும் நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்க வேணும், பொரிச்சு எடுக்க வேணும். பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஒரு இதாக போட்டு போட்டு நாங்கள் இப்போ ஃபுல்லாக பொரிச்சு எடுப்போம். இப்போ இது ஃபுல்லாக பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு பாருங்கள். இதை வந்து நாங்கள் ஒரு செப்பரேட் ட்ரே ஒன்றுக்கு மாற்றிக்கொள்ளுவோம். இதை வந்து நீங்கள் நல்ல கூட நெருப்பு வச்சு தான் இதை நீங்கள் பொரிச்சு கொள்ள வேணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரிக்க வலிக்கிட்டால் அது இந்த காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்காது, கொஞ்சம் சொகியாக இருக்க பார்க்கும். அதனால் நல்ல பெரிய நெருப்பில் வச்சு கூட நெருப்பு வச்சு இது அவ்வளோத்தையும் பொரிச்செடுங்க. பொரித்து முடிஞ்சதுக்கு பிறகு இந்த சோஸை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுருக்கோம். அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொள்கிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேணும். எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. சூடானோடனே நாங்கள் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிற கார்லிக் உள்ளியை வந்து போடுகிறோம். அதுக்கு பிறகு பச்சை மிளகாய் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை போடுறோம். அதுக்கு பிறகு ஜிஞ்சர் ஜிஞ்சரை நல்லா சின்னதாக ஃபைன் சாப்பாக வச்சுருக்குறோம். அது எல்லாத்தையும் போடுறோம் பாருங்கள். இந்த ப்ரிப்பரேஷனில் கார்லிக் வந்து கொஞ்சம் கூடவாக இருக்க வேணும். அப்போ தான் அந்த மஞ்சூரியன் வந்து நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ப்ரௌன் கலருக்கு வர வேணும். இந்த ப்ரௌன் கலருக்கு வர்ற நேரத்தில் நாங்கள் சின்னதாக ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற இந்த Onion வெங்காயத்தை போட வேணும். இப்போ பாருங்க, இது கொஞ்சம் பொரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் ஃபைன் சாப்பாக வச்சுருக்கிற இந்த வெங்காயம் ஒனியனை போட்டுக்கொள்கிறேன். இந்த Onion இது எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆக வேணும். இப்போ நல்லா இந்த Onion வந்து குக் ஆகி கொண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். பார்த்தீங்களா, இது அந்த வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைன் சொப்பாக ஆக்க வேணும். இது நல்லா குக் ஆனதுக்கு பிறகு இதுக்குள்ளே நாங்கள் கெச்சப் ஆட் பண்ணுறோம்.
பார்த்தீங்களா, இந்த கெச்சப் கெச்சப் ஆட் பண்ணி அதையும் இந்த ஒனியனோட சேர்த்து அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சோயா சாஸ் சோயா சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இந்த சோயா சாஸ்லேயே வந்து டார்க் சோயா, லைட் சோயா ரெண்டும் இருக்குது. அது ஒன்றுமே வித்தியாசம் இல்லை. அது ரெண்டுக்கும் வந்து டெக்ஸ்சர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன். அதுக்கு பிறகு சில்லி சோஸ் ஆட் பண்ணுறேன். இந்த சில்லி சோஸ் வந்து நான் இது கடையில் வாங்கின சில்லி சோஸ். நீங்கள் இந்த சில்லி சோஸ் வீட்டில் இல்லைன்னு சொன்னால் ட்ரை சில்லி, இந்த ட்ரை சில்லியை வந்து நீங்கள் வினிகரில் ஊற வச்சுட்டு அதை திரும்ப பாயில் பண்ணி அதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று பேஸ்ட்டும் இதுக்குள்ளே ஆட் பண்ணதுக்கு பிறகு ஒரு லைட்டாக அதுக்குள்ளே தண்ணி, ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்க்க, கொஞ்சம் திக்காக இருக்குன்றதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கொஞ்சம் டைல்யூட் ஆக்குறேன்னு பாருங்கள். இது அப்படியே டைல்யூட்டாக வர்ற நேரத்துக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சுகர், இந்த சுகர் வந்து இந்த இந்த சாப்பாட்டில் இனிப்பு, உரைப்பு, புளிப்பு எல்லாமே இருக்க வேணும், டேஸ்ட் எல்லாமே இருக்க வேணுமென்றதுக்காக தான் இந்த சுகர் ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் தான் நான் அதில் ஆட் பண்ணுறேன். நான் ஆட் பண்ணுறது ப்ரௌன் சுகர். உங்கள்கிட்ட ஒயிட் சுகர் இருந்துச்சுன்னா ஒயிட் சுகர் ஆட் பண்ணுங்க, அது நோ ப்ராப்ளம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து அப்படியே மிக்ஸ் ஆகுது. இந்த நேரத்தில் தேவையான அளவுக்கு உப்பு, சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த சால்ட்டையும் போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு வினிகர் ஆட் பண்ண போகிறேன். வினிகர் வந்து ஒயிட் வினிகர் தான் நான் ஆட் பண்ணுறேன். ஒயிட் வினிகர் வந்து ஆக கூட ஆட் பண்ணிடாதீங்க, புளிப்பு தன்மையாக வந்துடும். அதுவும் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். அதுவும் வினிகர். அந்த இந்த சாப்பாட்டில் வந்து எல்லா டேஸ்ட்டும் இருக்கும். உரைப்பு இருக்குது, புளிப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது, இப்படி எல்லா டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்காக தான் இது எல்லா இன்க்ரீடியனும் நாங்கள் மிக்ஸ் பண்ணுறோம். இது குக் ஆகி கொண்டு வரும்போது நாங்கள் Capsicum ஆட் பண்ணுறோம். குடமிளகான்னு சொல்கிற Capsicum. இதை இந்த மாதிரி பீசஸாக வெட்டிட்டு நான் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக வேணுமென்றாலும் நீங்கள் வெட்டி போடலாம் Capsicum. அதே நேரத்தில் Onion, வெங்காயத்தையும் நான் இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக வெட்டியிருக்கேன். நாங்கள் முதல்ல வந்து ஃபைன் சாப்பாக சின்ன சின்னதாக வெட்டியும் இந்த வெங்காயத்தை போட்டிருக்கோம். இது நல்ல வடிவாக இப்படி குக் ஆகிற நேரத்தில் இதுக்குள்ளே நாங்கள் கார்ன்ஃப்ளவரை பிளெயின் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிட்டு போட போகிறோம். ஒரு கொஞ்சமாக இது இந்த எல்லாம் குக் ஆகிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதே நேரத்தில் கார்ன்ஃப்ளவரை பிளெயின் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒரு கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் ஒன்று செஞ்சு அதை போடுறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து nothing but it will give you the thickness. அந்த திக்னஸுக்காக தான் இந்த கார்ன்ஃப்ளவரை நாங்கள் வந்து ஆட் பண்ணி கொள்வது. இது எல்லாத்தோடையும் சேர்ந்து அது குக் ஆகுது பாருங்கள்.
இந்த நேரத்தில் நான் கரைச்சி வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் அதை வந்து அதுக்குள்ளே ஆட் பண்ணுறேன். இந்த கார்ன்ஃப்ளவரை போட்ட உடனே அது உங்களுக்கு திக்னஸை கொடுக்கும். இவ்வளோதான் மெயினாக நாங்கள் ஆட் பண்ண வேண்டியது. இது ஒரு டூ மினிட்ஸுக்கு குக் ஆகட்டும். நியர்லி எங்களுடைய இந்த Gobi Manchurian வந்து ரெடி ஆகிட்டு. இந்த டிஷ் வந்து எனக்கு வெரி ஃபேமஸாக ஒரு ஃபேவரேட்டான ஒரு டிஷ் இது. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இதுதான் நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது. நல்ல டேஸ்டான ஒரு ஃபுட் இது. இப்போ ஃபுல்லாக இதெல்லாம் சேர்ந்து குக் ஆகிட்டுது பாருங்கள். ஆக கூட இல்லாமல் ஒரு அளவு குக் ஆகிட்டு, குக் ஆனது பிறகு நாங்கள் இங்கே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இந்த காலிஃப்ளவரை அதுக்குள்ளே ஆட் பண்ணுறோம். ஃபுல்லாக அந்த காலிஃப்ளவரை அதுக்குள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவரோட எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகிற மாதிரி அப்படியே பிரட்டி விடுகிறோம் பாருங்க. இது ஒரு நல்ல டேஸ்டான ஒரு ஃபுட் இது. ஒரு தடவை நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள், வெரி டேஸ்டியாக இருக்கும். காலிஃப்ளவரை நாங்கள் நிறைய விதமாக சமைக்கலாம். ஆனால் இந்த Gobi Manchurian வந்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல ஒரு டேஸ்டான ஒரு ஃபுட். சரிங்களா? நான் வச்சுருந்த இந்த சோஸ் வந்து எல்லா காலிஃப்ளவர்லேயும் அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிட்டு எங்களுடைய இந்த Gobi Manchurian வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் தான் நாங்கள் இதுக்குள்ளே ஆட் பண்ண வேணும், அதாவது Spring Onion. நான் இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை வந்து சின்ன சின்ன பீசஸாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வேளை உங்களோட வீட்டில் வந்து Spring Onion இருக்க இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணி கொள்ளலாம். பார்த்தீங்களா, கம கமக்கிற நல்ல டேஸ்டான Gobi Manchurian ரெடியாக இருக்குது. இதுக்குள்ளே நாங்கள் ஸ்ப்ரிங் ஆனியனை ஆட் பண்ணி விடுவோம். அவ்வளோதான், Gobi Manchurian ரெடி ஆகிட்டுது. நான் இதை உங்களுக்கு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். இந்த ஈஸியான இந்த டிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறோம். ஒரு தடவை இதை நாங்கள் டேஸ்ட்டும் பார்த்துக்கொள்ளுவோம். கண்டிப்பாக அதை நாங்கள் உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் என்னுடைய இந்த கோபி மஞ்சூரியனை செஞ்சு கொண்டு வந்து வச்சுருக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இதில் நான் ஒரு தடவை உங்களுக்கு டேஸ்ட் காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து இந்த Capsicum எல்லாம் போட்டிருக்கிறோம், நாங்கள் Spring Onion எல்லாமே போட்டிருக்கிறோம். இதில் வந்து நான் ஒரு பீஸை உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ம் அந்த இனிப்பு, உரைப்பு, அந்த உப்பு எல்லா டேஸ்ட் நல்லா கரெக்டாக இருக்குது.
நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர பெல் ஐக்கான், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் வர முதலாவது ஆப்ஷன் ஆல்ன்ற ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். மட்டும்தான், குட் பை.